வடிவேலு அவர்கள் நடிகர் சங்க கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. ஒரு 10 யூடியூபர்ஸ் சேர்ந்துக்கிட்டு சினிமா அழிக்க பார்க்குறாங்க, ஒரு மோசமான ஒரு போக்கை போயிட்டுருக்கு, நம்ம ஒற்றுமையை சேர்ந்து அவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பேசியிருக்கிறார். என்ன, யார் குறிப்பிட்டவர் அப்படி பேசுகிறாரு, இது எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
சோசியல் மீடியானால, சமூக வலைதளத்தினால சினிமா பார்க்க வருபவர்களுக்கு வழியிலே வழிமறிச்சிடுறாங்க. போயிடாதிய, அந்த பக்கம் போயிடாதிய இன்னும் இந்த போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனை நானும் கண்டேன்னு போர்க்களத்துக்கு போகிற கணவன்கிட்ட மனைவி வந்து இப்போ தடுப்பதற்காக பாடிய பாடல் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் வச்சாங்க அந்த காலத்தில். அந்த இடத்துக்கு வந்து போர்க்களத்துக்கு போகிறது மாதிரி சினிமா தேட்டருக்குள்ளே போய் 4 மணி நேரத்தை நீ வேஸ்ட் பண்ணிட வேணாங்கிறதுக்காக சோசியல் மீடியாவில் சில பேர் பேசுகிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பேசி தேட்டர் பக்கமே போக விடாமல் 10-12 பேருக்கு மேலே ஏற விட மாட்டேங்கிறாங்க. அதனால் இவங்க அந்த 10 பேரை நம்ம கண்டுபிடிக்கணும். உடனே கண்டுபிடிச்சி இவங்களுக்கு பூரா ஆப்பு வச்சோம்னா தான் நமக்கு இருக்குது. மாப்பு வச்சுட்டாண்டா ஆப்புன்னு ஒரு சந்திரமுகி படத்தில் ஒரு டைலாக் பேசுவார். அது மாதிரி ஒரு ஆப்பை வைக்கணும்னு வடிவேலு ஆசைப்படுறார்.